உலகெங்கும் வாழும் தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா BM accessories and electronics. நான் ஃபஸ்ட்டு என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என் பேர் பார்த்தீங்கன்னா பாலாஜி. நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2007லேயே சர்வீஸில் இருந்தேன். அதாவது 2005ல் நான் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு அப்படியே 2005லேருந்து நான் வந்து மொபைல் சர்வீஸ் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2006 அந்த ரேஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட 2015 வரையும் மொபைல் ஃபீல்டில் தான் இருந்தேன். அதனால எனக்கு மொபைல் சம்மந்தப்பட்ட முடிஞ்சளவு ஒரு 80% 90% வந்து எனக்கு வந்து நல்லா வந்து எல்லா பொருளும் பற்றி எனக்கு தெரியும். நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2013லேருந்து 15 வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயந்திபுரம் சாமி கடை காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் அந்த கடை காம்ப்ளெக்ஸில் மேலே வந்து ஐயப்பன் கோயில் இருக்கும். அந்த ஐயப்பன் கோயிலுக்கு கீழே நான் அந்த கடை வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் நான் வச்சுருந்தேன். அந்த ஏரியாக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கொடுக்குற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக கண்டிப்பான முறையில் ரொம்ப நாள் உழைக்கிற ஒரு பொருளாக இருக்கும். இதுவரையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட்டிருக்க மாட்டேன். இப்போ நான் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுத்துறதுக்காண்டி தான். தயவுசெய்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு கிட்டத்தட்ட அந்த டயத்துல என்னை என்ன ஏது யாருன்னு தெரியாம நிறையா பேர் அந்த ஏரியாவில் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப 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 நன்றி. இந்த வீடியோ மூலமா நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த ஜெயந்திபுரம், அந்த பிஎம் தேவன் நகர் அந்த ஏரியாவில் இருக்க நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. யார் என்னன்னு தெரியாம புதுசாக நான் வந்து அந்த டயத்துல வந்து 2013 நான் கடை வச்சேன். அந்த வச்சது வந்து நிறையா சப்போர்ட் உண்மைக்கே சூப்பராக சப்போர்ட் பண்ணீங்க. 2015ல அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து வேற வேலைக்கு நான் போயிட்டேன். 2015லேருந்து 2025 இப்போ வரையும் அதான். இது வரையும் கொஞ்சம் ஊட ஊட நான் ட்ரை பண்ணியிருப்பேன். அப்பப்போ நீங்கள் வந்து அந்த ஏரியாவில் வந்து போஸ்டர் வந்திருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் மறுபடியும் நான் வந்து ஐடியா வச்சிருக்கேன். அதாவது இப்போ ஆன்லைன் மூலமாக சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஐடியா வச்சிருக்கேன். கொஞ்ச நாள் கழிச்சு நான் வந்து கடை ஓப்பன் பண்ணுற மாதிரி ஐடியா வச்சிருக்கேன். தயவுசெய்து நம்ம நண்பர்கள், அந்த ஜெயந்திபுரம் நண்பர்கள் அனைவரும் என்னை சப்போர்ட் பண்ண, நீங்கள் எப்படி என்னை சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த டயத்தில் அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வேற வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் கழிச்சு கூட வரலாம். சப்போஸ் நான் வந்து கடை அந்த சைடு ஆரம்பிக்கிறேன். அது வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் என்னால் பண்ண முடியும். ஏன்னா நான் ஒரு ஆள் மட்டுமே பண்ணி நான் வந்து இப்போ ப்ரொமோஷன் பண்ணி எனக்கு தெரியாது. நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஜெயந்திபுரம் ஏரியா இருக்கிற நான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு யாராச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது ஏன் நான் இன்ட்ரடியூஷன் வீடியோ கொடுக்குறேன்னா நிறைய பேர் வந்து யார் என்னன்னு தெரியாமல் வாங்காமல் இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறையா பொருள் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா போதும், இந்த வீடியோக்குள்ளேயே நான் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா பாருங்கள். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 380 ரூபா கிட்ட வரும். இது வந்து லைட்டிங்கோட வரும். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பேட்டரி பேக்கப் இருக்கும். மல்டி கலர் லைட்டிங் இது நான் வீடியோவில் கொடுத்துருப்பேன் ஃபுல் டீட்டெயில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு 450 ரூபா கிட்ட வரும். 450 ரூபா லோக்கல்லாம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லலாம். இந்த மாடல் வந்து குறிப்பிட்ட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். JBL headset, இந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்டோட ஹெட்செட் இருக்கும்ல, அந்த அளவுக்கு வந்து இது இருக்கும். நீங்கள் கேட்டு பாருங்க, கேட்டு பார்த்துட்டே நீங்கள் சொல்லுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து இதுவும் ஒரு 4 மணி நேரம் கிட்ட சார்ஜ். நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடவே இல்லை கிட்டது. ஆனால் சார்ஜ் போடாமே 4 மணி நேரத்துக்கிட்ட வந்து இது ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு. இது இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்ச். ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் நான் கொடுக்குறேன், 400. ஏன் இது நான் ஸ்மார்ட் வாட்ச் நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்காண்டி இது வந்து நார்மல் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிலாம் சொல்ல நான். ஓரளவு அந்த 400 ரூபாய்க்கு ஒர்த்தான குவாலிட்டியில இருக்கும். நான் வச்சு யூஸ் பண்ணி பார்த்தேன், ஒரு 2 நாள் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஆன் பண்ணி வச்சு சார்ஜ் இதெல்லாம் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. அப்புறம் இந்த ஹெட்செட் இது வந்து உங்களுக்கு வந்து நெக் பேண்ட். நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபா, 250 ரூபாய் கொடுக்கலாம். இந்த ஹெட்செட் வந்து உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வந்து சரௌண்ட் ஆகும். மற்ற நீங்கள் கம்மியாக வாங்குற ஹெட்செட் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் சரௌண்ட் ஆகாது, சவுண்ட் நல்லா இருக்காது. இந்த ஹெட்செட் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி பொருள் வந்து இப்போதைக்கு நான் வச்சிருக்கேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அந்த ஏரியா மக்களுக்கு. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க, ரொம்ப thanks. Support அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி. Thank you very much.